மாசாணி அம்மா, தொடர்ந்து இந்த ஊர்ல மர்மமா நடந்துகிட்டு இருக்குமா. அந்த மர்மத்துக்கு காரணம், அந்த சாவுக்கான காரணம் யாருன்னு சொல்லு ஆத்தா. எதனால சாவித்திரி அம்மா இறந்து போனாங்க? அவங்கள இந்த நிலைமைக்கு ஆளாக்குன அந்த கொலைகாரன் யாருங்கிறத நீ தான் தாயே சொல்லணும்.
ஐயோ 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 ஐயோ, இங்க பாருங்க, இந்த ஊர்ல இருக்கிற எல்லாருக்கும் சொல்றேன், என்னோட மருமக சாவித்திரி தெய்வ குத்தத்தாலதான் இறந்து போயிருக்கா. ஊர் கோவிலோட தர்மகர்த்தாவா இருந்துகிட்டு இந்த வேப்பில திருவிழாவுக்கு வேற வழியே இல்லாம உங்க எல்லார் பேச்ச கேட்டு நாடு சம்மதிச்சிட்டேன். ஆனா நான் பண்ணது தப்புங்கிறத உணர வைக்கத்தான் அந்த அம்மன் உக்கிரமாகி என்னோட குடும்பத்துல இருக்கிற ஒரு உயிரையே காவு வாக்கிட்டா. இதுக்கப்புறமும் இந்த கௌரி பேச்சையும் அந்த துர்கா பேச்சையும் என்னால கேட்க முடியாது. இவங்க பேச்சை இன்னும் கேட்டா இந்த ஊரே வீணா போயிடும். இந்த ஊரோட தர்மகர்த்தா எனக்கே இந்த நிலைமைனா அப்ப உங்களுக்கெல்லாம் என்ன கதின்னு நீங்களே யோசிச்சு பாருங்க. இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறமும் என் மருமக இறுதி சடங்குக்கு நான் காத்திருக்கணுமா? இப்ப முதல்ல என் மருமகளை சுடுகாட்டுக்கு எடுத்துட்டு போகணும். இது சாமி குத்தம் ஆனதோட மட்டும் இல்லாம இந்த துர்கா கௌரி ரெண்டு பேரும் சேர்ந்து அம்மன் தோஷத்துக்கு ஆளாக்கிட்டாங்க.
நாம எப்ப ஆவுடையப்படையா ஜமீனுக்கு திருவிழாவுல முதல் மரியாதை கொடுக்காம எப்ப இந்த துர்காவுக்கு வேப்பில திருவிழாவுக்கு அனுமதி கொடுத்தோமோ அப்பிருந்தே இந்த ஊர்ல எல்லாமே தப்பு தப்பா நடந்துகிட்டு இருக்கு. அதனாலதான் இப்ப தெய்வ குத்தம் வந்திருக்கு. கூடவே இந்த அம்மனும் தோஷத்துக்கு ஆளாயிருக்கா ஐயா. இப்ப இந்த ஊருக்கும் தோஷம் முடிச்சிருச்சு. அதனால முதல்ல கோயில் நடைய சாத்தணும். அதுக்கப்புறம் முறைப்படி பெரிய பெரிய சாமிங்களை அழைச்சு பூஜை செஞ்சு அம்மனோட கோபத்தை தணிக்கணும். அம்மன் இப்போ ரொம்ப உக்கிரமா இருக்கிறதால இப்போதைக்கு வேப்பில திருவிழாவை நடத்தக்கூடாது.
ஐயா, முதல்ல நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க.
துர்கா, இறந்து போன என் மருமகளை சுடுகாட்டுக்கு எடுத்துட்டு போகும்போது கோயில் நட திறந்திருக்க கூடாது.
இல்லைங்க, நான் என்ன சொல்ல வரேன்னா,
துர்கா, கொஞ்சம் அமைதியா இருக்கியா? தர்மகர்த்தா ஐயா சொல்றதுதான் சரி. நமக்கும் இதை விட்டா வேற வழி இல்ல.
அம்மா.
நேரம் வேற ஆகிட்டே இருக்கு. இதுக்கப்புறமும் இன்னும் சாவித்திரியோட உடலை எடுக்கலன்னா எல்லாமே தப்பா போயிடும்.
இல்ல.
இந்த ஊர்ல யாருக்காவது ஏதாவது ஒண்ணுன்னா முதல்ல பதறி அடிச்சு ஓடி வர்றது இந்த தர்மகர்த்தா தான். இன்னைக்கு அவர் குடும்பத்திலேயே இப்படி ஒரு நிலைமை வந்திருக்கு. அதனால இருக்கிற சூழ்நிலையில நாம எல்லாரும் தர்மகர்த்தா பேச்ச கேட்டு கோயில் நடைய இழுத்து மூடிடலாம்.
மாசாணி அம்மா, அந்த கொலையாளி யாருன்னு அவங்க முகத்தை எனக்கு காட்டுமா?